என்னது ஐன்ஸ்டீனோட மூளையை திருடி இப்படி எல்லாமா செஞ்சானுங்க? நம்ம எல்லாருக்குமே தெரியும் albert Einstein எவ்வளவு பெரிய புத்திசாலின்னு. ஐன்ஸ்டீன் மாதிரியவே கடந்த நூற்றாண்டுகள்ல ஒரு பெஸ்டான விஞ்ஞானியை யாருமே பார்த்திருக்க முடியாது. ஒரு சின்ன உதாரணத்துக்கு ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனோட யூனிஃபைடு ஃபீல்டு தேரியை இன்னைக்கு முடியுமே எந்த ஒரு மனுஷனாலையுமே சால்வ் பண்ண முடியல. சோ அதனாலேயே என்னவோ 1955ஆம் ஆண்டு albert Einstein இறந்ததுக்கு பிறகு ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனோட மூளையை தாமஸ் அப்படிங்கிற இந்த ஒரு மனுஷன் திருடி இருக்காரு. அதுக்கு பிறகு அந்த மூளையை 240 பீசஸா கட் பண்ணி தாமஸ் ஐன்ஸ்டீனோட மூளையை வச்சு ஒரு ரிசர்ச் பண்ணி பார்த்திருக்காரு. அதுவும் கிட்டத்தட்ட 40 வருஷமா உலகத்துல உள்ள பல ஆராய்ச்சியாளர்கள் எல்லாருமே ஒன்னு சேர்ந்து ஐன்ஸ்டீனோட மூளையை வச்சு ரிசர்ச் பண்ணி பார்த்திருக்காங்க. அந்த ஆராய்ச்சியோட முடிவை பார்த்து பல ஆராய்ச்சியாளர்கள் மிரண்டே போயிருக்காங்க. முக்கியமா ஒரு சராசரி மனிதரை விட ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனோட பிரெயின்ல 70% நியூரான்ஸ் அதிகமா இருக்கிறதா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம ஒரு சாதாரண மனிதருக்கு பிரெயின்ல இருக்கக்கூடிய பேரியட்டல் அப்பர் குளம் அப்படிங்கிற ஒரு சின்ன பகுதி, பொதுவா நம்ம எல்லாரோட பிரெயின்லயுமே அந்த ஒரு சின்ன பார்ட் எப்பவுமே இருக்கும். பட் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனுக்கு அது சுத்தமா இல்லைன்னு சொல்லப்படுது. அதுக்கு பதிலா பேரியட்டல் லோப்புன்ற ஒரு பகுதி நார்மல் மனுஷங்களை விட 20% அதிகமா ஐன்ஸ்டீனோட பிரெயின்ல இருந்திருக்குது. ஒரு நார்மல் மனுஷங்களோட பிரெயின் எடையை விட 200 கிராம் கம்மியா ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனோட பிரெயின் இருந்திருக்கிறதா சொல்லப்படுது. சோ இந்த சில காரணங்களால தான் ஐன்ஸ்டீன் நார்மல் மனுஷங்களை விட ரொம்பவும் புத்திசாலியா இருந்திருக்காருன்னு பல ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. இதை பத்தி வீடியோ பார்க்குற நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத மறக்காம இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ல சொல்லுங்க. இது மாதிரி ரொம்பவும் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை நீங்க தினமும் தெரிஞ்சுக்கணும்னா இப்பவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க.